ஹாய், உங்களுடன் பேசி கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, மகளிர் சுய உதவி குழுக்கு ஃபோன் வச்சு நீங்கள் கூட்டம்னு, ஸோ அதுக்கு போகிறோம். இதுதான் சமுதாய கூட்டம். எங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயும் சமுதாய கூட்டம் இருக்கும். அதே மாதிரி கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே மகளிர் சுய உதவிக்குழுலாம் என்னென்னு தெரிஞ்சிருக்கும். நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இதுதான் எங்கள் சமுதாய கூட்டம். இது பிள்ளையார் கோவில். அந்த கிளைமேட் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். எதுக்கு என்ட்ரன்ஸில் வந்து அரளிப்பூ எல்லோ கலரில் இருக்கும், நல்லாயிருக்கும். குளம் நான் ஓப்பன் பண்ணல, இப்போ கொஞ்சம் ஓப்பன் இப்போ பண்ணிட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணிட்டு எல்லாருமே வந்து க்ளீன் பண்ணாங்க. உட்கார இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சேரில் உட்காந்தோம். அது செட் ஆகலை. அதனால் ரவுண்ட் ரவுண்டில் உட்கார சொல்லிட்டாங்க. உட்கார சொல்லிட்டு மேம் வந்து ட்ரைனிங் பண்ணாங்க. ட்ரைனிங்கோட பேர் என்ன அப்படின்னா, ஒரு நாள் புத்தாக்க பயிற்சி. அது எதுக்கு அப்படின்னா, புத்துணர்ச்சி, விழிப்புணர்வு. இப்போ பெண்கள் வன்கொடுமை நடக்குதா, அதை பற்றின விழிப்புணர்வு. இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் பெண்கள் வந்து எப்படி முன்னேறலாம், அதை பற்றின விழிப்புணர்வு. அதுக்கப்புறம் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணலாம் பெண்கள். க கணவர் சம்பாரிச்சது தான் பெண்கள் வாழணும் அப்படின்னு அவசியம் இல்லையா? அதனால் பெண்கள் எப்படிலாம் முன்னேறலாம், அது ஒன்று. முக்கியமாக ஒன்று வந்துட்டு ப்ரைவேட் லோன். இப்போ நிறைய ஆப் லோன் இருக்குது. எல்என்டி, முத்தூட்டு, எக்ஸட்ரா, ஸ்ரீராம், நிறையா இருக்குது எக்ஸட்ரா. அதில் எல்லாம் லோன் எடுக்காமல் மகளிர் சுய உதவிக்குழுவில் வந்து லோன் எடுத்தால் ஒரு பிரச்சனை இல்லாமல் மேம்படுத்தலாம். ப்ரைவேட் லோனில் லோன் எடுத்துகிட்டு வ கந்தி வட்டி மாதிரி நீங்கள் வட்டி தான் கட்ட முடியுமே தவிர அசல் கட்டி மீண்டு வர முடியாது. ஸோ அதை தடுக்கிறதுக்காகவே மகளிர் சுய உதவிக்குழு இப்போ ஏற்படுத்தியிருக்கிறாங்க. முன்னாடிலேருந்தே செயல்பட்டுருக்குது. இருபது வருஷத்துல ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்தே ஸ்டார்ட் ஆகிருக்குங்கிறது இன்றைக்கி தான் சொன்னாங்க. ஸோ நீங்களும் மகளிர் சுய உதவிக்குழுவில் சேர்ந்து முன்னேறுங்க. உங்கள் ஊர்லேயும் மகளிர் சுய உதவி இருக்கும். அப்புறம் உங்கள் ஊரில் மகளிர் சுய உதவிக்குழு வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எல்லோரும் லோனு அப்படிங்கிற விஷயத்த விட்டுட்டு எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எக்காரணம் கொண்டும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம செலவுக்குள்ளே தான், நம்ம நம்ம வரவுக்குள்ளே தான் செலவு வருத்தியுமே தவிர கடன் வாங்கக்கூடாதுங்கிற மென்டாலிட்டியில் இருங்க. பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.